முக்கியமாக செயல்பட வேண்டிய அந்த நேரத்தில் அது கோட்டை விட்டுட்டு போயிடுவோம். ஸோ அந்த மாதிரி முன்னறிவிப்புகள் பொறுத்த வரைக்கும் நாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். திரும்பி திரும்பி அந்த முன்னறிவிப்புகளை பார்த்துட்டே இருக்கணும். பார்த்து முடிச்சு தூக்கி போட்டுறக்கூடாது. அது ரிட்டர்ன் யோசித்து அதை வந்து ரொம்ப அதை ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த சூழ்நிலைகள் வர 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 என்ன பண்ணணும், அதை பொருத்திக்கிட்டே இருக்கணும். அப்போ அந்த பொறுத்துக்கூடிய அந்த வேலை கரெக்டாக செய்யணும். இல்லைன்னா பிரச்சனையாக இருப்பேன். இந்த முன்னறிவிப்பு பார்த்தீங்கன்னா இப்பவும் பேசிகிட்டு இருப்பாங்க. எந்த முன்னறிவிப்பு? இது பெரிய பெரிய குழப்பங்கள் வரும். அந்த நேரத்தில் என்ன பண்ணுமா, நடந்துருக்கிறவங்க உக்காந்துக்கணும், உக்காந்துருக்கிறவங்க படுத்துடணும்னு. படுத்துவங்கன்னா அப்புறம் பூமியில் அநியாயம் இந்த நடந்துட்டு இருக்கும்போது அப்போ யார் வந்து வேலை செய்கிறத? அப்போ அது ஏன் ரசூலா அப்போ சொன்னாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஹிக்மத்து வேற. அந்த காலகட்டத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு காலகட்டத்தில் ஏன் அந்த வழிகாட்டுதல் அப்படின்னா அது அந்த ஹிஸ்டரியோட பார்க்கும்போது புரியும். அது இன்ஷால்லா அது கர்பலாவில் அந்த இடத்துல வரும்போது இன்ஷால்லா அது கிளியராக அது புரிஞ்சுக்கும். இப்போ இதை பொறுத்த வரைக்கும் இப்போ கஹஃப் சூறாலேருந்து ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். இந்த முன்னறிவிப்புகள் விஷயத்தில் இன்னைக்கு வந்து இந்த ஆலிம்கள் வந்து சொல்கிறாங்களா, முன்னறிவிப்பு நடக்கும்போது என்ன இருக்கும், பர்ஃபெக்டாக தெரியும் அப்படிம்பாங்க. அதே கஹஃப் சூறாலே அல்லாஹ் நமக்கு ஒரு படிப்பினை கொடுக்குறான். கஹஃப் சூரா எப்படிப்பட்ட சூறா? இறுதி காலகட்டத்தில் வழி நடத்தக்கூடிய சூறா. தஜ்ஜாலுடைய ஃபித்னாவில் வழி நடத்தக்கூடிய சூறா எது? கஹஃப் சூரா. அப்போ இந்த கஹஃப் சூறால ரெண்டு கேரக்டர் வராங்க. யாரு? மூசா நபி ஒன்று, கிளிர் அலைஹிஸ்ஸலாம் ஒன்று. மூசா நபி யாரு? அல்லாஹ்வுடைய வஹியை மட்டுமே வச்சிருக்கக்கூடியவர். கிளிர் அலைஹிஸ்ஸலாம் யாரு? இரண்டு கடல்களை, அந்த இரண்டு கடல்கள் சங்கமிக்கக்கூடிய அந்த அறிவை பெற்றவர். அதாவது உலக அறிவும் வஹியுடைய அறிவும் இரண்டும் கலந்தவர் யாரு? கிளிர் அலைஹிஸ்ஸலாம். இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ல 4742வது ஹதீஸ். இதில் அல்லாஹ் என்ன சொல்றான்? மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் பாருங்கிறான். யாரை போய் பாருங்கிறான்? போய் கிளிர் அலைஹிஸ்ஸலாம் போய் சந்திங்கிறான். அப்போ அந்த பிரயாணத்துக்கு வந்து அல்லாஹ் கொடுக்கக்கூடிய க்ளூ என்ன? ஒரு மீனை எடுத்துக்கோங்க, அது ஒரு இடத்துல தவற விடுவீங்க. அதை தவற விட்டீங்கன்னா அதுதான் என்ன இடம், நீங்கள் அதை சந்திக்கக்கூடிய ஒரு இடம். அதுதான் அந்த இடத்துல ஒரு நல்லடியார் இருப்பார். அது இரண்டு கடல்கள் சங்கமிக்கிற இடம்ங்கிறேன். அப்போ இவர் என்ன பண்ணுறாரு? மூசா அலைஹிஸ்ஸலாம் மீன் எடுத்துகிட்டு போகிறாரு. ஒரு இடத்துல பாறையில் வச்சுட்டு அதை தங்குறாரு. அது உயிர் பெற்று அதை உள்ளே பூந்துருது. கூட இருக்கிறவங்க யார் யார் பார்க்குறா? அந்த ஹதீஸில் வரக்கூடிய அந்த வாசகம் படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்க்குறாங்க. அந்த மீன் போய் தண்ணிக்குள்ளே பூருது, கடலுக்குள்ளே அதை வழி அமைச்சுக்கிட்டு போகுது. அவர் உதவியாளர் இருக்கிறார் யூஷா பின் நூனு, அவரும் என்ன பண்ணுறாரு? அவரும் வந்து பார்க்குறாரு. ஆனால் பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க? மறந்துடுறாங்க. ரெண்டு பேருமே மறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் வரும்போது என்ன சொல்றாரு? எங்க அந்த மீன் அப்படிங்கும்போது அதுதான் அங்கேயே போச்சு, நம்ம பார்த்தோம்ல அப்படிங்கிற மாதிரி, அதுதான் அங்கேயே போச்சு இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் நான் தான் சொல்லாம விட்டுட்டேன். பார்த்தாங்க, ஆனால் அல்லாஹ் அந்த சொன்ன அடையாளம் இதுதான் அப்படிங்கிறது மறந்துட்டாங்க.
புரியுதா இல்லையா? அப்போ முன்னறிவிப்பு கோட்டை விடுவாங்கிறது அல்லாஹ் இந்த இடத்துல சொல்றானா இல்லையா? இறுதி காலகட்டத்தில் முஸ்லீம்கள் முன்னறிவிப்புகளை நீங்கள் இப்படியே தான் தவற விடுவீங்க. அப்புறம் எப்படி அந்த முன்னறிவிப்பு மறுபடியும் கேஷ் பண்றாங்க? ரிவர்ஸ்ல போய் கேஷ் பண்றாங்க. அந்த மீனை தவற விட்டது மறுபடியும் ரிவர்ஸ்ல வந்து தான் பிடிக்கிறாங்க. அதே தான் நம்மளும் முன்னறிவிப்புகள் நடக்கும்போது பார்த்தோம், கண்ணு குழாடி தான் அந்த உலக நிகழ்வு நடந்தது, அதுதான் அதுன்னு மேட்ச் பண்ணல, ரிட்டர்ன் தாண்டி போயிட்டோம். மறுபடியும் ரிவர்ஸ்ல வந்து பொருத்தி பார்த்தா அதுதான் யாஜூஜ் மாஜூஜ். பேக் கால்குலேஷன் தான் பண்ண வேண்டியது. அதுதான் எதுக்கு அதெல்லாம் அதை சொல்றான். அப்போ அதை தவற விடுவீங்க, அப்போ நீங்களும் தவற விடுவீங்க. இப்போ வஹியுடைய அறிவு இருக்கக்கூடிய மூசா நபி தானே தவற விட்டுருக்காங்களா இல்லையா? அப்போ அந்த மாதிரி நாம் என்ன பண்ணுவோம், நாமளும் தவற விட்டுருப்போம் அப்படிங்கிறது வாய்ப்பு இருக்கு. அப்போ அந்த சூறாவிலிருந்து இது ஒரு முக்கியமான ஒரு படிப்பினை வந்து கிடைக்குது. ஸோ அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்ப்போம். இப்போ இந்த வரக்கூடிய காலகட்டம் எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த காலகட்டம் இப்போ நம்ம சொல்கிற அந்த ஹதீஸ் வந்து முன்னாடி கூட வரலாற்றில் நடந்திருக்கும். இது அந்த காலத்திலேயே முடிஞ்சு போன விஷயம், இப்போ புதுசாக வந்து எடுத்துகிட்டு வந்து சொல்கிறாங்களே, இப்போவும் நடந்திருக்கும், அப்பயும் நடந்திருக்கும். இது ஒவ்வொரு காலகட்டத்திலும் நாம் அதை பொருத்த முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். பொருத்தமாக இருக்கா இல்லையான்னு தான் பார்க்கணும். இப்போ நம்ம சொல்கிற இந்த வியூவு அது மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அப்போ பார்த்தோம்னா ரெண்டு ஹதீஸு, என்ன ஹதீஸுன்னு ஒன்று பலவீனமான ஹதீஸ் ஒன்று, ஒரு பலமான ஹதீஸ் ஒன்று. புகாரில் இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் ஒன்று, பலவீனமான ஹதீஸ் ஒன்று. என்ன அப்படின்னா, மக்களில் ஒரு காலம் வரும், அப்போது ஒரு முஸ்லிமின் செல்வத்திலேயே சிறந்ததாக ஆடுகள் தான் இருக்கும். அப்போ ஒரு காலம் மக்களிடத்துல வரும், அவங்களுடைய செல்வத்திலே சிறந்தது எதுவாக இருக்கும்? ஆடுகள் தான் இருக்கும். குழப்பங்கள் விளையும் நேரங்களில் அவற்றிலிருந்து தம் மார்க்கத்தை பாதுகாத்து கொள்ள விரண்டோடியபடி அந்த ஆடுகளை ஓட்டிக்கொண்டு மழை பொழியும் இடங்களில் ஒன்றான மலை உச்சிக்கு சென்று விடுவான். இப்போ மழை பெய்யக்கூடிய அந்த இடங்களுக்கு அந்த ஆடுகளை ஓட்டிட்டு அந்த அடியான் என்ன பண்ணிடுவான், போயிடுவான். ஏன்னா நிலைமை அப்படி இருக்கும். அப்போ இதிலிருந்து என்ன புரியுது, நிலைமை சுச்சுவேஷன் அந்த அளவுக்கு இருக்கும். அந்த சுச்சுவேஷனை சீர்திருத்தம் பண்ணுறதோ அங்கே இறங்கி அந்த தீமையை தடுக்கக்கூடிய அந்த சூழ்நிலையோ இருக்காது. யாரும் ஒத்துழைக்க மாட்டான், யாருமே ஒத்துழைக்க மாட்டான். அப்போது சின்ன ஆட்கள் நம்பரை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. இனி போங்கடா அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிடுவான். இந்த ஃபீல்டை விட்டுட்டு, இந்த களத்தை விட்டுட்டு அவன் போயிடுவான். கையில் ஆடை பிடிச்சிட்டு போயிடுவான். எங்கே மழை பெய்ய அந்த தண்ணி வேணும்ல, எங்கேயாவது சொல்லி அந்த ஆடுகளுக்கு புல் இதெல்லாம் மேயக்கூடிய அந்த ஏற்பாடை வச்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு அவன் போயிடுவான். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் வரப்போகுது அப்படின்னு நபிசுல்லான்னு சொல்கிறான். இது புகாரில் 3600 ஹதீஸ். இதுக்கு சப்போர்ட்டிவாக ஒரு ஹதீஸ் கிடையாது, பலவீனமான ஹதீஸ். ஆனால் இதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. நபிசுல்லாம் என்ன சொல்கிறாங்க, மக்கள் மீது ஒரு காலம் வரும், அப்போது அவர்களுக்கு தங்க காசு மற்றும் வெள்ளி காசுகள் தவிர வேறு எதுவும் பயனளிக்காது, வேற எதுவும் அவங்களுக்கு யூஸ் ஆகாது.
தங்க காசும் வெள்ளி காசும். அப்போ அந்த வியாபாரம் இருக்குது. இப்போ மனுஷனுக்கு நிறைய விஷயம் பயனளிக்குது இல்லை, வியாபாரங்கள், வாகனங்கள், அவங்களுடைய அந்த வீடுகள், அந்த சொத்து பத்துக்கள், இதெல்லாமே இருக்குது. எதுவுமே பயனளிக்காது. வெறும் இந்த தங்க காசு, தீனார், திர்ஹம் தவிர வேறு எதுவுமே பயனளிக்காது. இன்னைக்கு எவ்வளோ விஷயங்கள் பயனளிச்சிட்டு இருக்குல்ல, அப்போ இது மாதிரியான ஒரு காலகட்டம் வந்துடும் அப்படிங்கிறாங்க. இப்போ அந்த முன்னாடி சொன்ன அந்த ஹதீஸ் வந்து புகாரில் 3600 இந்த ஆடுகளை பிடிச்சிட்டு போகிறது. இது வந்து முஸ்னத் அகமதுல 5728வது ஹதீஸ். இப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ கண்ணு முன்னாடி இப்போ இந்த லாக்டவுன் பீரியட் இருக்குல்ல, இந்த லாக்டவுன் பீரியடும் இனி நடக்கக்கூடிய அந்த வேர்ல்டு நியூஸ் பார்த்த வரைக்கும், அந்த போயிட்டுருக்கிற அந்த சுச்சுவேஷன் பொறுத்த வரைக்கும் இதை நோக்கி தான் ட்ராவல் பண்ணுது. இதே தான் இம்ரான் ஹுசேன் அவரும் வந்து சொல்கிறாரு. இது நிறைய பேருடைய அந்த இன்னைக்கு வந்து அவங்க அந்த ப்ரெடிக்ஷன் பண்ணுறாங்க இல்லையா, அதாவது அந்த என்ன சொல்கிறது, அனலைஸ் பண்ணுறது. ப்ரெடிக்ஷன்னா அது ஜோசியத்தில் கொண்டு போய் விட்டுருவாங்க, அனலைஸ் பண்ணுறது. அப்போ அந்த இதில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன நடக்குதுன்னா, கண்ணு கூடாடி பார்க்குறோம், இந்த பேப்பர் கரன்சி இருக்குல்ல, அது தன்னுடைய கடைசி மூச்சுகளில் இருக்குது. அது வந்து இழுத்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து ஐசியூ யூனிட்ல பேப்பர் கரன்சியை ஒரு செயற்கை வென்டிலேட்டரில் வச்சிருக்காங்க. அது ஏதோ இழுத்துட்டு இருக்குது. அது மனிதனை வந்து சுரண்டி அடிமையாக்கி வச்சிருக்கிற ஒரு காலகட்டம் இருந்தது. அது வந்து இந்த வெள்ளையர்கள் வந்து அந்த காலனி ஆதிக்கம் வந்து அந்த நேரடியாக அடக்கி ஆண்டு கொண்டிருந்த அந்த காலகட்டம். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணாங்க, மோசடியான ஒரு சிஸ்டம் ஏற்படுத்தி, பொருளாதார சிஸ்டம் ஏற்படுத்தி அதன் மூலமாக மக்களுடைய அந்த உழைப்பை வந்து சுரண்டிட்டு இருந்தாங்க. இவன் உழைச்சிக்கிட்டு இருப்பான், ஆனால் இவனுக்கு பலன் வந்து கிடைக்காது. அது மாதிரி இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த 1945ல தான் இந்த பிரிட்டன் வுட் அக்ரிமெண்ட் போட்டு எல்லா நாடுகளும் கண்டிப்பாக பேப்பர் கரன்சி தான் பயன்படுத்தணும்னு. நம்ம அம்மா அப்பா காலத்தில் பொறுத்த வரைக்கும் இதைத்தான் பயன்படுத்தியிருக்காங்க. செம்பு காசு வெள்ளி காசு தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. செம்பு காசு, வெள்ளி காசு, தங்க காசு, இரும்பு காசு இதைத்தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. பண்ட மாற்று முறை கூட சமீபத்தில் வரைக்கும் கூட இருந்திருக்கு. எல்லாமே என்ன பண்ணியிருக்கு, பேப்பர் கரன்சி இப்போ ரீப்ளேஸ் ஆகி அந்த இடத்துல வந்துருச்சு. இப்போ என்ன ஆகி போச்சு, இப்போ இந்த பேப்பர் கரன்சியில் வந்து இது மனித குலத்துக்கு நன்மை தரக்கூடியதுன்னு எல்லாருமே நம்ப வச்சாங்க. நீ முஸ்லீம்கள் கூட என்ன பண்ணாங்க, மனப்பூர்வமாக அதை ஏற்றுக்கிட்டாங்க, இதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்ட்டு. ஆனால் இது இஸ்லாமிய ஷரியத்தோடைய அடிப்படையில் இது பக்கா ஹராமு. ஏன்னா கரன்சி அப்படிங்கிறது அதுக்கு தனியாக மதிப்பு இருக்கணும். மதிப்பில்லாத விஷயங்களை கரன்சிக்கு பயன்படுத்தக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 6 பொருட்களை தவிர வேறு எதுவும் கரன்சிக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அது சொல்லி இருக்கும்போது கூட நம்ம என்ன பண்ணிட்டோம், அதை தூக்கி போட்டுட்டு பேப்பரை, ஒன்றுமே ஆகாத இந்த பேப்பரை வச்சு நம்ம பயன்படுத்திட்டோம். இன்னைக்கு அசல் செல்வம் யார்கிட்ட இருக்கு தெரியுமா? வெறும் சில பணக்காரர்கள்ட்ட மட்டும்தான் இருக்கு. யூதர்களுடைய அந்த பேங்கர்ஸ் இருக்காங்களா, அவர்கள் இடத்துல மட்டும்தான் இருக்கு. சரி, இப்போ என்ன பிரச்சனை வந்துருச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போலி கரன்சி வந்து அடிச்சு இவங்க கொடுத்து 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 வெறும் பேப்பர் தான் இவங்க அடிச்சு அடிச்சு கொடுத்தது. இந்த அடிச்சு கொடுத்து கொடுத்து என்ன ஆகி போச்சுன்னா, இன்னைக்கு அதுக்கு மதிப்பே இல்லாம போயிருச்சு. அதுக்கு பேர் என்ன பண்ணிட்டாங்க இவங்க, இந்த இன்ஃபிளேஷன் சொல்லிட்டு ஒன்று வச்சிருக்கான், பண வீக்கம்னு ஒன்று வச்சிருக்கான். அது வீங்கி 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 இப்போ என்ன ஆகி போச்சு, வெறும் 3% தான் அதுக்கு வேல்யூ இருக்கு.
நம்ம வச்சிருக்கிற கரன்சிக்கு வேல்யூ எவ்வளோ? 3% தான். நீ கொண்டு போய் எல்லா கரன்சியும் ரிட்டர்ன் கொடுத்தீங்கன்னா 3% தங்கம் கிடைச்சதுன்னா பெரிய விஷயம். இன்னைக்கு வந்து எல்லாம் தள்ளுபடி பண்றாங்களா, பெரிய பெரிய ஆள்லாம் சொத்து திருடிட்டு அவன் போயிட்டான் பாரு. இன்னைக்கு முழு அந்த அது வெறும் அந்த பிண்டம் தான் நிற்குது. அதை வந்து கரையான அரிச்சு அரிச்சு இந்த பொருளாதாரத்தை வந்து அரிச்சு அரிச்சு இது மட்டும்தான் இன்னைக்கு வந்து நிற்குது. இது வந்து இவர்கள் வந்து இந்த பேப்பர் கரன்சி பொறுத்த வரைக்கும் வட்டி அடிப்படையில் வந்து இவங்க நிறுவனாங்க. ஆனால் வட்டியை பற்றி அல்லாஹ் குரான்ல என்ன சொல்றான்? அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ் வட்டியை அழிப்பான் அப்படிங்கிறான். அப்ப அல்லாஹ்வுடைய வாக்குறுதி இருக்கு, வட்டியை அல்லாஹ் அழிப்பான், இன்னும் தர்மங்களை சதகாவை அல்லாஹ் பெருக செய்வான், நிராகரித்து கொண்டிருக்கும் பாவிகள் எவரையும் அல்லாஹ் நேசிப்பதில்லை. அப்ப அல்லாஹ்வுடைய வாக்குறுதி என்னன்னா வட்டிங்கிறது நாசமா போகக்கூடியது. அப்ப அல்லாஹ்வை மீறிக்கிட்டு இந்த பேப்பர் கரன்சி இவங்க உருவாக்குனாங்க. உருவாக்கி இதை எல்லாருமே சரி கண்டாங்களா? இப்போ இவங்க எல்லாருமே தோல்வியை தழுவ வேண்டிய ஒரு நேரம் இது. அப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பேங்கிங் சிஸ்டம் ஒட்டு மொத்தமாக அழிய போய ஒரு நிலைமையில் இருக்கு. இப்போ கூட வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து லைட்டாக ஒரு வார்த்தையை போட்டு வச்சுட்டாங்க. என்ன போட்டாங்க? பேங்க் கரப்ட் ஆயிருச்சு அப்படின்னா என்ன ஆகுது? 5 லட்சமா, 5 லட்ச ரூபா, 5 லட்ச ரூபா வந்து நம்ம திருப்பி கொடுப்போம். நீங்கள் எவ்வளோ பணம் வச்சுருந்தீங்கனாலும். ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறாங்க? இப்போ நாளைக்கு தடாலடியாக அதை சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க? நாங்கள் ஒன்றும் தடாலடியாக சொல்லலை, போன பட்ஜெட்லேயே எங்கள் அறிக்கையில் தெளிவாக இருந்துச்சுமே, அதுதான் சொல்ல போகிறேன். நாங்கள் வந்து இப்போ எங்கே நாங்கள் தடாலடி எங்கே சொன்னோம்? நாங்கள் தான் ஜனவரியிலே சொல்லிட்டோமே அப்படிம்பாங்க. அப்போ இப்போ வந்து ஒரு இப்போ என்ன பொசிஷன் அப்படின்னா, ஒரு அறிவிப்பு வர வேண்டியது மட்டும்தான் பாக்கி. ஒரே ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு நைட்டு அப்படி டிவியில் அப்படி வந்து இன்னிலேருந்து இப்போ கரன்சி முடிஞ்சது அப்படின்ட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து அந்த பேங்கிங் சிஸ்டம் என்ன ஆகிட்டு இருக்கு, அதோடைய அந்த கடைசி காலகட்டத்தை வந்து அது போய் ரீச் ஆயிருச்சு. இன்னைக்கு வந்து அடுத்தது என்ன அப்படின்னா, இந்த பேப்பர் கரன்சி நீக்கிட்டு அந்த இடத்துல இன்னும் மோசமான டிஜிட்டல் கரன்சி வரப்போகுது. இருக்கிறதுலே அது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. இந்த படையெடுப்பு எவ்வளோ ஆபத்தானது. மனிதர்கள் வந்து நிம்மதியாக அந்த ஊர்க்காரங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இந்த வெள்ளைக்காரர்கள் வந்து அந்த ஊர்க்காரங்களை அடித்து பிடுங்கி அவங்கள அடிமையாக்கி அங்கேயே ஒரு ஆட்சியாளரை ஒரு துப்பாக்கி கொடுத்து இராணுவத்தை போட்டு இங்கே விளையக்கூடியதெல்லாம் பார்சல் பண்ணி எங்கள் ஊருக்கு அனுப்பணும். இங்கே கூட அக்ரிமெண்ட்டு கிடக்கு. எங்கே இங்கே டேனிஷ் கோட்டைன்னு சொல்லிட்டு ஒரு டேனிஷ் கோட்டை இருக்குல்ல, அதில் அந்த ஒப்பந்தத்தில் இன்னும் இருக்குது. என்ன போட்டிருக்க பிரெஞ்சுக்காரன், இத்தனை மூட்டை மிளகு எனக்கு அனுப்பணும், கப்பலில் ஏற்றி மிளகு பிரான்ஸுக்கு அனுப்பணுமா. பிரெஞ்சு என்னது, டச்சுக்காரனா என்னது, அவனுடைய நாட்டு டென்மார்க்கா, டச்சுனா டென்மார்க்கா என்னமோ, மொத்தத்தில் அந்த டேனிஷ் கோட்டை கட்டணும். அந்த மவராசன் எந்த ஊருக்காரனோ அந்த ஊருக்கு சரக்கு அனுப்பணுமா இத்தனை நாளைக்கு. என்னத்துக்கு அதை அனுப்பணும்? நான் வந்தேன்ல, உன்னை அடிச்சிட்டேன்ல, உன்னை வீழ்த்திட்டேன்ல, நீ எனக்கு இனிமேல் அடிமை, நீ அனுப்புன்ட்டு அடிமை அனுப்புறேன்யா.
ஏதோ என்னை உயிர் வாழ விடுங்கய்யா அப்படின்னு சொல்லி அப்படி வச்சிருந்தான். அப்போ அதில் மனுஷனுக்கு வந்து பாதிப்புகள் அதிகமாக ஆயிடுச்சு. அதான் யாஜூஜ் மாஜூஜுடைய ஃபித்னா ஸ்டார்டிங், தொடக்க ஃபித்னா. இனி உச்சகட்ட ஃபித்னாவை பார்க்க போகிறோம் யாஜூஜ் மாஜூஜுடைய. எந்த ஒரு அநியாயத்துக்கும் அதோடைய ஸ்டார்டிங்னு ஒன்று இருக்குது, எண்டிங்னு ஒன்று இருக்குல்ல. ஃபிரௌனு படிப்படியாக தானேப்பா வளர்ந்தான். ஆக்சுவலாக இவர் ஃபிரௌனுடைய சபையில் தானே இவர் வேலை செஞ்சார். யார்? யூசுப் நபி வேலை செஞ்ச மன்னர் யார்? அவன் தானே அவன் காலகட்டத்தில் போய் ஃபிரௌனா மாறுறான். அங்கே எகிப்துடைய ஆட்சியாளர் தானே அவன். அப்போ சாதாரணமாக இருந்தான், ஏன்னா ஸ்ட்ரென்த்து கம்மி, பவர் ஏற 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 என்ன ஆயிருது, அந்த தக்கப்புர் ஜாஸ்தியாகி கடைசியாக நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடுறான். ஸோ அது மாதிரி அந்த பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆக ஆக இப்போ என்ன ஆகி போச்சு, அடுத்தது இந்த பேப்பர் கரன்சியில் வந்த நினைச்சு இப்போ பேப்பர் கரன்சியில் என்ன இருக்குது அப்படின்னா அதில் அப்படியே.